ஞானம் வேணுமா ஞானம் வேணுமா உனக்கு? ஞானவானாம் இயேசுவிடம் வந்திடு. ஞானம் வேணுமா ஞானம் வேணுமா உனக்கு? ஞானவானாம் இயேசுவிடம் வந்திடு. ஞானம் அறிவு புத்தி கடவுளின் அருட்கொடை, ஞானத்தை பெற நீயும் விரைந்திடு. ஞானம் அறிவு புத்தி கடவுளின் அருட்கொடை, ஞானத்தை பெற நீயும் விரைந்திடு. ஞானம் வேணுமா ஞானம் வேணுமா உனக்கு? ஞானவானாம் இயேசுவிடம் வந்திடு. புத்தகம் படித்தால் ஞானம் வருமா? புதியதை கண்டுபிடித்தல் அதுதான் ஞானமா? புகழை சேர்ப்பதுதான் ஞானமோ? புகழை சேர்ப்பதுதான் ஞானமோ? புனிதனுக்கு அஞ்சுதலே ஞானத்தின் தொடக்கம், புனிதமாய் வாழ்வது தானே ஞானம். புனிதனுக்கு அஞ்சுதலே ஞானத்தின் தொடக்கம், புனிதமாய் வாழ்வது தானே ஞானம். ஞானம் வேணுமா ஞானம் வேணுமா உனக்கு? ஞானவானாம் இயேசுவிடம் வந்திடு. திருமறை படித்திடு ஞானமாய் வாழலாம், திருமறையை வாழ்வாக்கு ஞானவானாய் வாழலாம். திருமறை பள்ளிக்கு போ, ஞானத்தை படிக்கலாம். திருமறை பள்ளிக்கு போ, ஞானத்தை படிக்கலாம். திருமறை கற்றுக் கொடுத்தால் ஞானத்தை சேர்க்கலாம். திருமறைக்கு திரும்பு, ஞானவானை காணலாம். திருமறை கற்றுக் கொடுத்தால் ஞானத்தை சேர்க்கலாம். திருமறைக்கு திரும்பு, ஞானவானை காணலாம். ஞானம் வேணுமா, ஞானம் வேணுமா உனக்கு? ஞானவானாம் இயேசுவிடம் வந்திடு. ஞானம் வேணுமா, ஞானம் வேணுமா உனக்கு? ஞானவானாம் இயேசுவிடம் வந்திடு. ஞானம் அறிவு புத்தி கடவுளின் அருட்கொடை. ஞானத்தை பெற நீயும் விரைந்திடு. ஞானம் அறிவு புத்தி கடவுளின் அருட்கொடை. ஞானத்தை பெற நீயும் விரைந்திடு. ஞானம் வேணுமா, ஞானம் வேணுமா உனக்கு? ஞானவானாம் இயேசுவிடம் வந்திடு.
ஏறுகின்றார் தள்ளாடி தவழ்ந்து களைப்போடே, என் இயேசு சிலுவை சுமந்தே, என் நேசர் கொல்கொதா மலையின் மேல் நடந்தே ஏறுகின்றார். கன்னத்தில் அவன் ஓங்கி அடிக்க சின்ன பிள்ளை போல் ஏங்கி நின்றார். கன்னத்தில் அவன் ஓங்கி அடிக்க சின்ன பிள்ளை போல் ஏங்கி நின்றார்.
கையை கழுவி ஆண்டவரை அனுப்புகின்றார்.
அந்த பிலாத்தும் கையை கழுவி ஆண்டவரை அனுப்புகின்றார். ஏறுகின்றார் தள்ளாடி தவழ்ந்து களைப்போடே என் இயேசு சிலுவை சுமந்தே என் நேசர் கொல்கொதா மலையின் மேல் நடந்தே ஏறுகின்றார். நெஞ்சம் பலத்தால் ஈட்டி எடுத்தே நெஞ்சை பிளந்தார் ஆ கொடுமை. நெஞ்சம் பலத்தால் ஈட்டி எடுத்தே நெஞ்சை பிளந்தார் ஆ கொடுமை. இரத்தமும் நீரும் ஓடி வருதே இரட்சகரை நோக்கியே பார்.
இரத்தமும் நீரும் ஓடி வருதே இரட்சகரை நோக்கியே பார்.
ஏறுகின்றார் தள்ளாடி தவழ்ந்து களைப்போடே என் இயேசு சிலுவை சுமந்தே என் நேசர் கொல்கொதா மலையின் மேல் நடந்தே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் elimtv நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியான வசனம் யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். சோதனை மனிதர் அனைவருக்கும் இயல்பானது. சோதனையை சந்திக்காத மனிதர் இல்லை என்றே நாம் சொல்லலாம். பல வடிவங்களில் இந்த சோதனை மனிதனை வந்தடைகிறது. இன்றைக்கு இந்த சோதனையை மேற்கொள்வது குறித்து சில உண்மைகளை நாம் கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். முதலாவதாக, சோதனை என்பது பாவம் அல்ல. சோதனைக்கு இடம் கொடுப்பதே பாவம் என்பதை நாம் உணர அழைக்கப்படுகிறோம். பறவைகள் நமக்கு மேலே பறக்கின்றன. ஆனால் அந்த பறவைகள் நம்முடைய தலையில் வந்து அமர்ந்து கூடு கட்டுகிற அளவுக்கு நாம் அனுமதித்தால் அது நமக்கு கேடாக முடிகிறது. சோதனையும் அதுபோலதான். சோதனை வருவது இயல்பானது, அது பாவம் அல்ல. ஆனால் அந்த சோதனைக்கு இடம் கொடுத்து நாம் அதை அனுமதிக்கிற பொழுது அது பாவமாக மாறுகின்றது. இரண்டு உதாரணங்களை திருமறையிலிருந்து சொல்ல விரும்புகின்றேன். ஏவாள் பாம்பினால் சோதிக்கப்படுகிறார். கடவுளுடைய கட்டளைக்கு மீறும்படி தூண்டப்படுகிறார். அந்த நேரத்தில் அந்த சோதனைக்கு உட்படாமல் அவள் தப்பித்திருந்தால் பாவம் செய்யாதிருந்திருப்பார். அதே நேரத்தில் யோசேப்பு சோதனைக்கு உட்படுகின்ற ஒரு சூழல் வருகிறது. எஜமானுடைய மனைவி தானாக வந்து சோதனைக்கு உட்படுத்துகிற பொழுது அதை விட்டு ஓடி போகிறார். சோதனை வருகிறது, அது பாவம் அல்ல. ஆனால் சோதனைக்கு உடன்படாமல் அவர் ஓடி போகிறார். அது அவருக்கு சோதனையிலிருந்து விடுதலையை தருகிறது. நண்பர்களே, நம்முடைய வாழ்வில் சோதனைகள் வருகிற பொழுது அதற்கு உடன்படாமல் விட்டு ஓடுகின்ற, இடம் தராமல் இருக்கின்ற அனுபவம் நமக்கு வேண்டும். இரண்டாவதாக, பக்தியுடன் வாழ நினைப்போருக்கு அதிக சோதனைகள் வருகின்றன என்பதை திருமறையில் நாம் படிக்கிறோம். இஸ்ரவேலரை போன்று கடவுளுக்கு அன்பான ஜனம் வேறு இல்லை. நெருங்கிய உறவு கொண்ட மக்கள், அவருடைய உடன்படிக்கையின் மக்கள் என்று கூட அவர்களுக்கு பெயர். அடிக்கடி இஸ்ரவேலரோடு கடவுள் உடன்படிக்கை செய்தார். அவருடைய அற்புதங்களையெல்லாம் இஸ்ரவேலர் பார்த்தனர். ஆயினும் அடிக்கடி சோதனைக்கு உட்படுகின்றனர். வனாந்திரத்தில் செல்லுகிற பொழுது தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுகிறது. உடனே அந்த சோதனையில் தாங்கள் நம்பியிருக்கிற கடவுளை தேடாது அவர்கள் முறுமுறுக்கிறார்கள். மற்றொரு முறை உணவு பஞ்சம் வருகிறது. இறைச்சி இல்லை என்று வேதனைப்படுகின்றனர். அப்போதும் அந்த சோதனையில் வெற்றி பெறாமல் கடவுளுக்கு எதிராக கிளர்ந்தெழுகிறார்கள். சீனாய் மலையில் மோசே கடவுளோடு பேசிக்கொண்டிருக்கிறார். நாட்கள் பிந்துகிறது. கடவுளுக்கே கோபம் மூட்டுகின்ற அளவுக்கு அவர்கள் இதர கடவுளர்களை வணங்க முற்படுகிறார்கள். இப்படி கடவுளோடு நெருங்கி இருக்கிற மனிதர் அதிக சோதனைகளை சந்திக்க நேரிடுகிறது. அத்தகைய நேரங்களிலெல்லாம் கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ நினைக்கிறவர்கள் எங்களுக்கு சோதனை வராது என்று நினைத்து விடாதபடி சோதனைகள் வருவது இயல்பானது. கடவுளோடு ஒன்றித்து இருக்கிற பொழுது அதிக சோதனைகள் வருகின்றன. ஆனால் அவைகளை தாண்டி செல்ல வேண்டும் என்கிற உணர்வை பெற்றுக்கொள்ள இன்றைக்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். மூன்றாவதாக, சோதனைக்கு இடம் கொடுக்க கொடுக்க நமது மனம் கடினப்படுகிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சோதனையை நாம் மீண்டும் மீண்டும் அனுமதித்து இடம் தருகிற பொழுது நம்முடைய எதிர்ப்பு சக்தி, சோதனையை விரட்டுகின்ற மேற்கொள்கின்ற சக்தி குறைகிறது. உதாரணமாக குடிக்கிற சகோதரர்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். விளையாட்டுக்காக நண்பர்களோடு சேர்ந்து கொஞ்சம் குடிக்க துவங்கியவர்கள் பின்னர் பெரிய குடிகாரர்களாக மாறிவிடுகிறார்கள். அந்த குடி பழக்கம் அவர்களுடைய ஜெப வாழ்வை விட்டு விலக்குகிறது. திருமறை வாசிப்பதை நிறுத்துகிறார்கள். ஆலயம் செல்வதை தவிர்க்கிறார்கள். படிப்படியாக கடவுளை விட்டு விலக நேரிட்டு விடுகிறது. ஆற்றில் பெருவெள்ளம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் கருப்பாக ஒன்று ஆற்றில் மிதந்து வருகிறது. தூரத்தில் நின்று கவனிக்கிற இளைஞன் ஒருவன் கம்பளிக்கட்டு ஒன்று மிதந்து வருகிறது. இந்த கம்பளிக்கட்டை நாம் எடுத்துக்கொண்டால் இது நமக்கு நிரம்ப பணத்தை தரும் என்று நினைத்து அது வருகிற வரை காத்து நின்று அருகே வந்ததும் அந்த ஆற்றில் குதித்து அந்த கம்பளிக்கட்டை எடுப்பதற்கு அதை அப்படியே கட்டி பிடித்தான். அதை பிடித்த பொழுதுதான் தெரிந்தது அது கம்பளிக்கட்டல்ல, உடலை ஏதோ செய்வது போல அவனுக்கு ஒரு எண்ணம் வருகிறது. இதிலிருந்து விட்டு விலக வேண்டும் என்று நினைக்கிறான். அப்போதுதான் புரிகிறது, அது கம்பளிக்கட்டல்ல, அது கரடி. இப்பொழுது அவன் முயற்சிக்கிறான், ஆனால் அவனால் விலக முடியவில்லை. சோதனையும் இப்படித்தான். நாம் விளையாட்டுக்காக அல்லது ஏதோ சாதாரணமானது என்று நினைத்து சோதனைக்கு இடம் கொடுக்கிற பொழுது அது நம்மை விட்டு விலக முடியாதபடி பற்றி கொள்கிறது. நான்காவதாக, சோதனைக்கு இடம் கொடாமல் இருப்பதற்கு ஒன்றிரண்டு வழிகளையும் நாம் கற்றுக்கொள்வது நல்லது. நம்முடைய சிந்தனைகளை எப்போதும் தூய்மையாக வைத்து கொள்ள நாம் முயற்சி செய்வது மிகுந்த அவசியமானது. சிந்தனைகள் உருவாகின்ற இடம் நமது இதயம். பிலிப்பியர் 4:8 சொல்கிறது, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். சிந்தனைகளை கட்டுப்படுத்துகிற பொழுது சோதனையிலிருந்து நாம் விலகுகிறோம். ஓய்வு நேரங்களில் மிகுந்த கவனமாக இருக்க அழைக்கப்படுகிறோம். ஏனெனில் சாத்தான் நம்மை சோதிக்க வரும் நேரம் அது. ஆகவே ஓய்வு நேரங்களை நல்ல நூல்களை வாசித்தல், ஓய்வு நேர திட்டங்களை வகுத்தல், நல்ல ஹாபீஸ் பொழுதுபோக்குகளை வைத்திருப்பது சோதனைகளை தவிர்க்க நமக்கு உதவும். எல்லாவற்றுக்கும் மேலாக தீய எண்ணங்கள் தோன்றியவுடன் இயேசுவினுடைய பிளான், அப்பாலே போ சாத்தானே என்கின்ற திட்டம் நமக்கு வேண்டும். அப்படி நாம் வாழ்கிற பொழுது சோதனையை மேற்கொள்வோம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான்.
Defying every blow. Hallelujah, hallelujah. The winds of hell have blown, the world is it has shown, yet it is not overthrown. Hallelujah for the cross. Hallelujah, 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 hallelujah for the cross. Hallelujah, hallelujah, hallelujah. It shall never suffer loss. Hallelujah, hallelujah, hallelujah for the cross. Hallelujah, hallelujah. It shall never suffer loss. It is the old cross still. Hallelujah, hallelujah. Its triumph matters still. Hallelujah, hallelujah. The grace of God has shown through Christ the blessed Son, who did for sin atone. Hallelujah for the cross. Hallelujah, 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 hallelujah for the cross. Hallelujah, hallelujah, hallelujah. It shall never suffer loss. Hallelujah, hallelujah, hallelujah for the cross. Hallelujah, hallelujah. It shall never suffer loss. 'Twas here that death was paid. Hallelujah, hallelujah. Our sins on Jesus laid.
Hallelujah, hallelujah.
So round the cross we sing of Christ our offering,
of Christ our living King. Hallelujah for the cross.
Hallelujah, hallelujah,
hallelujah, hallelujah, hallelujah for the cross,
hallelujah, hallelujah,
hallelujah, hallelujah. It shall never suffer, never suffer loss. Hallelujah, hallelujah, hallelujah for the cross. Hallelujah, hallelujah, it shall never suffer loss.
ஜெபிப்போம். சோதனைகளை மேற்கொள்ளும்படி எங்களை அழைக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, சோதனை மனிதருக்கு இயல்பாக வருகிறது என்றும், இந்த சோதனைக்கு இடம் கொடுக்கிற பொழுது அந்த சோதனையிலே நாங்கள் சிக்கி விடுபட முடியாதபடி எங்களை உம்மை விட்டு விலக்குகிறது என்றும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தீர். ஆண்டவரே, சோதனையின் நேரங்களை மேற்கொள்கின்ற ஆற்றலை நீர் எங்களுக்கு தாரும். உம்முடைய வசனத்தினாலும் உம்முடைய சமூகத்திலே அதிகமாக தரித்திருப்பதினாலும் உம்முடைய திட்டத்தை பின்பற்றுவதினாலும் நாங்கள் சோதனைகளை மேற்கொள்ள இந்த நாட்களில் எங்களை பழக்குவிக்க வேண்டுமென்று இயேசு கிறிஸ்துவின் பெயரில் கேட்கிறோம் சுவாமி. ஆமேன்.